ஹாய், இன்றைக்கி பீட்ரூட் வச்சு சூப்பராக கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொதுவாகவே பீட்ரூட் வந்து எல்லாருக்குமே அந்தளவுக்கு பிடிக்காது. ஆனால் இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்து எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ரெண்டு பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு அரை சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக விட்டுறலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து வேக வச்சுருங்க. மூணு விசில் வந்தோடனே தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு நல்லா தாளித்து இதை கொட்டி இறக்கிட்டோன்னா சூப்பரான பீட்ரூட் கூட்டு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.